ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பாதங்கள்ல ஏற்படக்கூடிய வெடிப்புகள் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம பாதங்கள்ல ஏற்படக்கூடிய வெடிப்புகளை எப்படி கொஞ்ச நேரத்திலேயே பெடிக்யூர் மூலியமா சரி பண்ணலாம், அது வராம எப்படி தடுக்கலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம முகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பாதங்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம முழு உடலோட எடையை தாங்கிறது நம்ம பாதங்கள் தான். அதனால நம்ம பாதங்களை அழகாவும் மென்மையாவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம கால்களில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்புகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போது தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பெடிக்யூர் டப் ஒன்று எடுத்துக்கணும். அதில் பாதி அளவுக்கு தண்ணீர் நிரப்பிக்கணும். நம்ம பெடிக்யூர் பண்ணுறதுக்கு உண்டான டூல்ஸ் எல்லாம் இதில் நம்ம வச்சுருக்கோம். இந்த டூல்ஸ் வச்சு தான் நம்ம நம்மளுடைய கஸ்டமருக்கு பெடிக்யூர் பண்ண போகிறோம். இது பெடிக்யூர் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறவங்களோட பாதங்கள். அவங்களோட பாதங்களில் பார்த்திங்கன்னா வெடிப்பு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது. ப்ராப்பராக கேர் பண்ணாமல் விட்டதுனால அவங்க கால் வந்து ரொம்ப வெடிப்பு இருக்குது. இப்போ நம்ம பெடிக்யூர் டப்புக்குள்ளே அவங்க காலை ஊற வச்சுட்டு டெட்டால், ஷாம்பு, சீ சால்ட் இதெல்லாம் போட்டு மெஷினை ஆன் பண்ணிக்கலாம். மெஷினை ஆன் பண்ணி இதில் வைப்ரேஷன் ஆகும், பபிள்ஸ் வரும். அவங்க பாதங்களை நம்ம 10லிருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வைக்கலாம். ஏன்னா அவங்க கால்களில் அதிகப்படியான வெடிப்புகள் இருக்குது. இவங்க பாதங்களை 10லிருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து அவங்களோட டெட் ஸ்கின்ஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இவங்க பாதத்தில் வெடிப்பு ரொம்ப ஆழமாகவும் அதிகமாகவும் இருக்கிறதுனால இந்த ஃபுட் ரோலரை வச்சு நம்ம ஜென்டிலாக ரிமூவ் பண்ணுறோம். ஏன்னா அந்த ஸ்க்ரப்பர் வச்சு எடுக்கிறப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நம்ம இந்த ஃபுட் ரோலரை வச்சு ஜென்டிலாக இந்த டெட் ஸ்கின் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இவங்க பாதத்தை பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸே இல்லாமல் அதிகப்படியான வெடிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஸ்கின் டைப் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால வெடிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஒரே சிட்டிங்கில் வந்து நம்ம இதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாது. அதனால் இவங்க 15 நாளைக்கு ஒரு தடவையாவது பெடிக்யூர் இது சரியாகிற வரைக்கும் பண்ணணும். இப்போது முதல்ல இருந்ததுக்கும் இப்போ வந்து இருக்கிறதுக்கும் அவங்க பாதங்களை நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ ஒரு சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஃபுட் ரோலரை வச்சு நான் விரல்களில் இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஃபுட் ரோலரை வச்சு கம்ப்ளீட்டாக டெட் ஸ்கின் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த சாஃப்டான ஒரு ஃபைலர் வச்சு இன்னும் அவங்க பாதங்களை கொஞ்சம் ஸ்மூத் ஆகிறதுக்கு நம்ம இப்போ ஃபைல் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு இருந்த அவங்க கால்களுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ ஒரு சேஞ்சஸ் வந்திருக்குன்னு நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மாதிரி அவங்க ரெகுலராக மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா அவங்க பாதத்தை பளபளன்னு வச்சுக்கலாம். ஃபைனலாக அவங்க பாதத்துக்கு ஒரு நல்ல ஃபுட் க்ரீம் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுக்குறோம். அவங்க பாதம் வந்து நல்லா சாஃப்டாக மாறி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்க ட்ரை ஸ்கின் அப்படின்றதுனால அவங்க ஸ்கின்ல நிறைய வெடிப்புகள் டீப்பாக இருந்துச்சு, இப்போ சாஃப்டாக மாறி இருக்கு. இந்த மாதிரி ப்ராப்பராக உங்கள் பாதங்களை நீங்கள் பெடிக்யூர் பண்ணி பாதுகாக்கிறதுனால இந்த பித்த வெடிப்பிலிருந்து உங்கள் பாதங்களை பாதுகாத்துக்கலாம்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸோட நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.